முப்பது வகையான ரெசிபியில் முப்பது வகையான குழம்பு முப்பது நாளைக்கு செய்யலாங்க. அந்த முப்பது வகையான குழம்பு தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம் என்னோடய சேனலில். இந்த முப்பது வகையான குழம்புல ஒரு வகை குழம்பு தான் இன்றைக்கி வேர்க்கடலை குழம்புங்க. இந்த வேர்க்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேர்க்கடலை குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. இந்த வேர்க்கடலை குழம்புக்கு செய்கிறதுக்கு என்ன தேவைன்றதையும் பார்க்கலாம். வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துருக்கேங்க. இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். அரை கப்பு தேங்காய் துருவலுங்க, அதாவது ரெண்டு பத்தை தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ரெண்டு பத்தை எடுத்து தே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன். இதையுமே சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களுமே வேர்க்கடலையை அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளி ஊற வச்ச புளியுமே கரைச்சி இந்த மாதிரி கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கரைச்சி வச்ச புளியை ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. புளி வந்து வடிகட்டி சேர்த்துருங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி, அந்த அரைச்சி வச்ச தேங்காய் துருவல், அது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாய் பொடி, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுடுங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அவிச்சு வச்ச வேர்க்கடலையை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டி வரணும். இப்போது மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். வேர்க்கடலை வந்து தனித்தனியாக தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ கடாய் காய வச்சு அதில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு ஒரு டீஸ்பூனு, வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இது பொரியட்டும். கூட ஒரு பத்து கருவேப்பிலையும் போட்டு பொரிக்கலாம். பொரிஞ்சதும் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை இதோட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரும் வரை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனு ஜீரக பொடி எடுத்திருக்கேன். அதுவுமே ஒரே ஒரு நிமிஷம் இருக்கட்டும்னு எடுத்து அந்த குழம்புல கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக அந்த பச்சை வாசம் போகட்டும்.
ரெடி ஆயிடுச்சுங்க வேர்க்கடலை குழம்பு. எப்படி வேர்க்கடலை குழம்பு வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். முப்பது நாளைக்கு முப்பது வகையான குழம்பு என்னோடய சேனலில் வந்து கொண்டே இருக்குதுங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேர்க்கடலை குழம்புக்கு கஞ்சி வத்தை தொட்டுக்குன்னு ஒயிட் ரைஸில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. முப்பது வகையான முப்பது ரெசிபி, முப்பது வகையான குழம்பு அடுத்தடுத்தது நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்குங்க. அந்த மாதிரி டேஸ்டான சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.